Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய மாலை நேர வேலையை தான் பார்க்க போகிறோம். இந்த மாலை நேரத்தில் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மார்னிங் மாடு கட்டிட்டு வந்துடுவோம் மேயறதுக்கு. சாயங்காலம் ஆனால் நான் போய் இந்த மாடுங்கள்லாம், மாடு கன்றுக்குட்டி இதெல்லாம் கூட்டின்னு வந்து தண்ணி காமிச்சிட்டு கட்டிடுவோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம், டீ காஃபி. இப்போ அந்த மாதிரி வந்து ஈவினிங் ரொம்ப ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்து மாட்டுக்கு கலக்கி வச்சுட்டுருக்கிறேன். நம்ம அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, காய்கறிலாம் கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சின்ன கன்றுக்குட்டிக்கு மட்டும் பொட்டு தவிடெலாம் போட மாட்டோம், வெறும் புண்ணாக்கு தண்ணி மட்டும்தான். இதில் வந்து இந்த கன்றுக்குட்டி தான் ஃபஸ்ட்டு குடிக்கும். பெரிய மாட்டுக்கு காமிச்சிட்டோம்னா சின்ன கன்றுக்குட்டியை வந்து குடிக்காது. என்னையா ஃபஸ்ட்டு காமிக்கிற தண்ணி லாஸ்ட்டாக காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்காது. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டியை கூட்டின்னு வந்து தண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ இது குடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே வந்து நம்ம பெரிய மாடெல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் கிட்ட கட்டிடலாம். கிட்ட கட்டிட்டோம்னா ஒரு ஒரு மாடாக மாற்றி மாற்றி கட்டிட்டு நம்ம போய் டீ காஃபி குடிக்கலாம். இந்த மாதிரி செஞ்ச பிறகு நான் வந்து கொஞ்ச நேரம் வாக்கிங் போவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் கடகடன்னு கட்டிட்டு அதுக்கப்புறம் டீ காஃபி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போகலான்னு நினைக்கிறேன். இப்போ பெரிய மாடு எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கிட்ட ரொட்டேட்டரில் கட்டியிருக்கேன். இன்னொரு மாடு இருக்குது, அது வந்து ரெண்டாவது மாடு, ஒயிட் கலரு. அது வந்து கன்றுக்குட்டியாக வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து இப்போ வளர்த்துருக்கோம். இப்போ தான் அது ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி சனையாக இருக்குது. இப்போ இந்த மாடு ப்ரௌன் கலரும் சனையாக இருக்குது. இந்த மாடோட ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி தான் அந்த கன்றுக்குட்டி. இப்போ அதுக்கு 1 இயர் ஆயிடுச்சு இப்போ அந்த கன்றுக்குட்டிக்கு. இப்போ நான் எல்லா மாடையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் கிட்ட கட்டிட்டோம்னா நான் ஈஸியாக தண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கன்றுக்குட்டி வந்து தண்ணி குடிச்சிருக்கோம். இப்போ அதை மாற்றி வச்சுட்டு நம்ம வந்து மற்ற கன்றுக்குட்டி மற்ற மாடுங்களுக்கெல்லாம் தண்ணி காமிக்கலாம். இப்போ கன்றுக்குட்டி தண்ணி குடிச்சிருச்சு. இப்போ அதை மாற்றி கட்டிடலாம். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து தொட்டியில் தண்ணி கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு பெரிய மாடு கூட்டின்னு வந்து கட்டிடலாம். பொட்டு தவிடெல்லாம் போட்டு புண்ணாக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ நான் பெரிய மாடு பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
இந்த பெரிய மாடு வந்து கொஞ்சம் லேட்டாக குடிக்கும், ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அப்படி ஆகும். அது வரைக்கும் நம்ம டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு வந்துடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஈவினிங் ஆனால் இந்த மாதிரி மாடு கட்டுறது, சும்மா வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி வேலை தான் செய்கிறேன். இப்போ டீ காஃபி டைம் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு டீ காஃபி போட்டாச்சு. நாங்கள் டீ காஃபி சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.